ரொம்ப குண்டாயிட்ட, சாப்பாட்டு குறைக்கிற வழியை பாரு.
ரொம்ப ஒல்லியா இருக்க, சாப்பிட்டு உடம்பு தேத்து.
உன் மூக்கு ஏன் சப்பையா இருக்கு? உன் கண்ணு ஏன் இப்படி பெருசா இருக்கு?
Real women have curves.
இந்த மாதிரி ஆயிரம் கேள்விகள். ஆனா பதில்? வணக்கம், நான் அபிராமி. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொழும்புல ஒரு ஜிம்முக்கான அட்வர்டைஸ்மெண்ட். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், this is not a shape of a woman அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்துலேயே அந்த அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து ஒரு பேரரை வந்து வச்சிருக்காங்க, ஒரு பேரன் வந்து வச்சிருக்காங்க. அதாவது மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி ஷேப் இருக்கக்கூடிய அந்த உருளை வடிவத்தை வந்து பக்கத்துலேயே வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஜிம்முக்கான அட்வர்டைஸ்மெண்ட். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து பலத்த எதிர்ப்புக்கு உள்ளாகி அதை வந்து அந்த இடத்துலேருந்து அகற்றிட்டு அதுக்கு பிறகு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பதிலாக ஒரு கோட் போட்டாங்க. அந்த கோட் என்னன்னு பார்க்க முன்னாடி ஒரு வர்த்தக ரீதியில வந்து ஒரு பெண்ணுக்கான உடலமைப்புன்றது இப்படிதான் இருக்க வேணும் அப்படின்றது வந்து நிறைய இடங்கள்ல வந்து போர்ட்ரேட் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ அதனுடைய வெளிப்பாடாக கூட இது இருந்திருக்கலாம். சரி, எப்படி இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த பேனரை வந்து அகற்றிட்டாங்க. சரி, அதை அகற்றின பிறகு என்ன கோட்டை வந்து போட்டாங்க அப்படின்னு சொன்னா, மாதர் தம்மை இழிவுபடுத்தும் செயல்களை வந்து இல்லாதொழிப்போம் அந்த மாதிரி ஒரு கோட். அந்த கோட் வந்து வந்து சரிதான். ஆனா அந்த கோட் இன்னும் கொஞ்சம் பெட்டரா வந்து எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா, மாந்தர் தம்மை அப்படின்னு சொல்லி வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மாந்தர் மக்கள். ஏன்னா இந்த Body shaming அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தனியே வந்து பெண்களுக்கானது அப்படின்றது கிடையாது. ஆண்கள் பெண்கள் அப்படின்ற இன மத மொழி என்ற எந்த ஒரு வேறுபாடுமே இல்லாம Body shaming என்ற ஒரு விஷயத்த வந்து எல்லாருமே வாழ்க்கையில ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல வந்து அனுபவிச்சிருக்க தான் போறோம். ஸோ வந்து நிறைய காரணங்களுக்காக இந்த Body shaming வந்து நடக்கலாம். ஒன்று, நம்ம மேல இருக்கிற வெறுப்புனால, இல்லாட்டிக்கு வந்து ஏதோ ஒரு சில கா கோவத்தினால, அப்படி ஏதோ சில காரணங்களால, ஏதோ ஒரு ஒரு சில வேளை ஒரு பொழுதுபோக்கு அப்படின்ற ஒரு ஒரு கேலி கிண்டல் அப்படின்ற ஒரு இதுல வந்து அது வந்து ரீசன்ஸ் வந்து தப்பா இருந்தாலும் கூட அந்த மாதிரி ரீசன் சொல்லப்பட்டு தான் Body shaming அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடைபெறுது. ஆனா இந்த Body shaming அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எப்போ எங்களுக்கு எல்லாம் பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, யாரோ ஒருத்தர் எங்களை வந்து நீ குண்டா இருக்க, நீ வந்து கட்டையா இருக்க, உன் மூக்கு சப்பையா இருக்க, இந்த மாதிரி எல்லாம் சொன்ன ஒரு விஷயங்கள் எங்களை வந்து பாதிக்குது. அதனால வந்து நாங்க வந்து எங்களோட உடம்பு உடலை வந்து நாங்களே வந்து வெறுக்கிறோம். எனக்கு இந்த இப்படி ஒரு உடம்பு வந்து வேணாம் அப்படின்ற ஒரு நி- நினைப்பு வந்து எங்களுக்கு வருது. சொல்லப்போனா ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து தங்களுடைய உடல் வந்து இப்படி இருந்திருக்கலாமோ, கொஞ்சம் இப்படி நான் கொஞ்சம் இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி எங்களோட பாடி இமேஜை வந்து மாற்ற வேணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் நிறைய பேர் வந்து இருக்காங்க. காரணம், எங்கேயோ யாரோ எங்களுக்கு வந்து சொன்ன கமெண்ட்.
இது வந்து எந்த அளவு தூரம் பாதிக்குது அப்படின்னு சொன்னா, எங்களுடைய உணவு பழக்க வழக்கத்துல பாதிப்பு ஏற்படுத்துது, எங்களுடைய மன ரீதியான பாதிப்பு ஏற்படுத்துது. சைக்காலஜிக்கல் டேர்ம்ல சொல்லணும்னு சொன்னா அனரோக்சியா நர்வஸா, புலிமியா அப்படின்ற மாதிரி உங்களோட ஃபுட் டிசார்டர்ஸ், அதாவது உணவு சார்ந்த பழக்க வழக்கங்கள்ல நிறைய பிரச்சனைகளை வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மைன்றது வந்து காணப்படுது. ஸோ வந்து இப்போ உதாரணமா பா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ரொம்ப ஒல்லியான ஒரு ஒரு கேர்ள் இல்லாட்டி ரொம்ப ஒல்லியா இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஐயோ இங்க தசை போட்டுடுச்சோ அப்படி இப்படின்னு சொல்லி தன்னுடைய நான் வந்து குண்டாயிருப்பனோட பயத்துல வந்து சாப்பிட்ட சாப்பாடை அவங்களே வந்து வாமிட் பண்றது. ஸோ இந்த மாதிரியான ஒரு இது வந்து இது வந்து ஒரு பரம்பரை வேற காரணிகள் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான பாடி ஷேமிங் ஒரு விஷயம் கூட அதுக்கு வந்து ஒரு தூண்டுகோலா வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து உணவு பழக்க வழக்கங்கள்ல இருந்து பிறகு வந்து நித்திரை பழக்க வழக்கத்துல இருந்து இப்படி நிறைய விஷயங்கள்ல மன ரீதியா வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. யாரோ ஒருத்தருக்கு சும்மா கேலியும் கிண்டலுமா வந்து நாங்க சொல்லிட்டு போயிடுவோம், நீ அப்படி இருக்க இப்படி இருக்கன்னு. ஆனா அது அவங்களை வந்து ஏதோ ஒரு விதத்துல மன ரீதியான பாதிப்புக்கு வந்து உட்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. சரி, இந்த பாடி ஷேமிங் என்ற ஒரு விஷயம் இந்த அளவு தூரம் பாதிக்குதுன்றது எங்களுக்கு தெரியுது. இந்த பாதிப்புல இருந்து நாங்க எப்படி வெளியில வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தா, எங்களுக்கு வந்து சில நேரங்கள்ல வந்து நாங்கள் காதுகளை வந்து மூடின மூடின ஒரு தன்மையோட தான் இருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்துல இருக்குது. அப்படி யாரும் பண்ணும்போது வந்து அதை வந்து நீங்க உங்களுக்கு personal எடுக்காம உங்களுடைய பாடி ஓகே, நாங்க ஒவ்வொருத்தருமே படைக்கும் போது படைக்கும் போது வந்து இந்த மாதிரியான ஒரு இதுல விருப்பம், படைப்புன்ற தனி பாரம்பரியம், அதே நேரத்துல பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை நடைமுறை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களால வந்து எங்களுடைய உடம்பு அப்படின்றது வந்து உடம்பினுடைய வடிவம்ன்றது தீர்மானிக்கப்பட போகுது. ஆக நீங்க எப்படி இருக்க இருக்கீங்களோ நீங்க எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரியே உங்களை நீங்க ஏத்துட்டு accepting your body and accepting yourself அப்படின்றத இதுக்கான ஒரு ஒரு தீர்வாக வந்து கண்டிப்பா வந்து இருக்க போகுது. ஆக நீங்க எப்படி இருந்தாலும், நீங்க வந்து ரொம்ப ஸ்கினியா ரொம்ப ஒல்லியா இருந்தாலும் சரி, அப்படி இல்லாட்டிக்கு குண்டா இருக்கிறீங்கன்னாலும் சரி, இல்லாட்டிக்கு எப்படி இருந்தாலும் உங்களுடைய இது வந்து இருக்கட்டுக்கு. ஸோ அது வந்து நீங்க ஓகே, நான் வந்து இருக்கிறது வந்து நான் ரொம்ப அழகா இருக்கேன். அதாவது ஒரு ஒரு எந்த ஒரு ஒரு வணிகத்துறை அப்படின்னு சொல்லும்போது ஒரு வணிகமா இருக்கட்டும், இலக்கியங்களாக இருக்கட்டும், இப்படி நிறைய இடங்கள்ல வந்து இப்படித்தான் பெண்கள் இருக்க வேணும், இந்த மாதிரி தான் ஆண்கள் இருக்க வேணும்ன்ற ஒரு இமேஜ் வந்து கிரியேட் ஆகிருக்கு. அது ஜஸ்ட் ஃபிக்ஷனல், அதாவது ஒரு இலக்கியம் சார்ந்த இல்லாட்டிக்கு ஒரு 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 கற்பனை சார்ந்த ஒரு விஷயம். ஆனா அந்த கற்பனையை தாண்டி ரியாலிட்டி அப்படின்னு வரும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு வேறுபாடுகளோட அழகான விதத்துல தான் வந்து இருக்கிறோம். சரி, எங்களுக்கு ஒரு health இஷ்யூ இருக்கு, இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு தேவையினால வந்து ஆஹ் எங்களை பாடியை நாங்கள் மெயின்டைன் பண்ண வேணும்ன்ற ஒரு இதுல வந்து பண்றது அது வேற விஷயம், அது உங்களோட தனிப்பட்ட இது. அந்த இதுல உடம்பும் வந்து சொல்லும், நீ இந்த இதை வந்து இப்போ சில வேளை வந்து நம்ம நம்ம வந்து ரொம்ப ஓவர் வெயிட் போடும் பொழுது வந்து உடம்பே வந்து சொல்லும் இல்லை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல வந்து நாங்கள் health இஷ்யூ health இதுன்னு பொ- பொருட்டு வந்து சில ஆஹ் எங்களோட பாடியை மாற்றோம் நினைக்கிறது வந்து அது வேற விஷயம். ஆனா அதை தாண்டி இன்னொருத்தருடைய பிம்பத்துக்காக இன்னொருத்தர் இப்படி சொல்றாங்களே அப்படின்றதுக்காக வந்து சொல்றதுன்றது தப்பான விஷயம். அதே நேரத்துல வந்து இந்த மாதிரியான கமெண்ட்ஸ், இந்த பாடி ஷேமிங்ன்ற ஒரு விஷயத்தினால உங்களை சுத்தி இருக்கிறவங்க பாதிக்கப்படும் போது திருப்பி திருப்பி அதே விஷயத்த, நீ இப்படி இருக்க, இப்படி இருந்தா நீ வந்து உனக்கு கல்யாணம் நடக்காது, இப்படி இருந்தா உனக்கு எப்படி அஹ் நீ life ல சர்வை பண்ண போற, இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் கொடுக்கறது வந்து ஃபர்ஸ்டா நிப்பாட்டணும். அதுவும் முக்கியமா குடும்பத்துல இருக்கிறவங்களோ இல்லாட்டி நண்பர்களா இருக்கிறவங்களோ வந்து இப்படி செய்யற விஷயங்களை வந்து தவிர்க்க வேணும். காரணம், ஏதோ ஒரு விதத்துல அவங்கள வந்து மன ரீதியா அது வந்து பாதிக்கப்படுத்த பாதிப்புக்கு உள்ளாக்க போகுது.
ஸோ அதனால கொஞ்சம் இதை பற்றின awareness, ஏன்னா கண்டிப்பாக எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் வந்து எங்கேயோ யாரோ ஒரு கே ஒரு கேலிக்காக ஒரு ஃபன்னுக்காக வந்து கூட சொல்லி இருந்திருக்கலாம், அது வந்து எங்களையோ வந்து பாதிச்சிருக்கலாம். ஸோ அதனால முடிஞ்சளவு வந்து ஒருத்தருடைய உடல் அமைப்பை வந்து கிண்டல் பண்ணுறது, உடலம் உடலை வச்சு ஒருத்தரை வந்து கமெண்ட் பண்ணுறதை வந்து தவிர்க்க வேணும்ன்றது வந்து நிறைய இடங்கள்ல வந்து பேசப்படுது. ஸோ வந்து சொல்லியும் செய்யார் சிறியர் அப்படின்றதுக்கு சில பேர் வந்து அதை வந்து மைண்ட் பண்ண மாட்டாங்க, மைண்ட் பண்ணாமல் திருப்பி ஒரே விஷயத்த வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களை வந்து நாங்கள் வந்து அந்த மாதிரியான சொற்களையோ அந்த மாதிரி இதுகளையோ வந்து கேட்காம எங்களுடைய உடம்பு எப்படி இருக்கோ அதை வந்து நாங்கள் விரும்பி இருந்தோம்னாலே ஓகே. இப்போ மாடலிங் மாடலிங் அப்படின்னு சொன்னால் ஞாபகத்துக்கு வர்றது வந்து ரொம்ப ஸ்லிம்மான ஸ்கினியான லைக் அந்த மாதிரியான ஒரு டைப்பில் இருக்க வேணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக இல்லை. சைஸ் ப்ளஸ் மாடல் அப்படின்னு சொல்லி நிறைய மாடல்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ வந்து இதுதான் மாடல்ஸ்னால் இப்படி தான் இருக்க வேணுன்றதெல்லாம் பிரேக் பண்ணி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வந்து ஒரு விஷயம் செய்கிறதுக்கு வந்து பொடி பொடின்றது வந்து ஒரு விஷயம் செய்கிறதுக்கு எங்களுக்கான ஒரு கருவியாக இருக்கே தவிர அதனால நாம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கோ டிப்ரெஷனுக்கோ உள்ளாக வேண்டிய ஒரு அவசியம்ன்றது வந்து கிடையாது அப்படின்ற சொல்லிட்டு take care your body and love your body. நன்றி.